நம்ம தமிழ்நாட்டில் அறநிலையத்துறை அறநிலையத்துறைன்னு சொல்லி ஒரு துறை வந்து இருக்குது. இந்த துறையுடைய அமைச்சர் யாரு தெரியுமா? அவர்தான் அவர்தான் நம்ம sekar babu அவர்கள். அதாவது முத்தமிழ் முருகன் மாநாடு, அம்மன் மாநாடு, அனுமார் மாநாடு, பாதாளகாளி மாநாடு, அடுத்து பத்திரகாளி மாநாடு, இந்த மாதிரி தொடர்ச்சியாக மாநாடுகளாக நடத்த போற நம்ம sekar babu இருக்கார் இல்லையா, அவருடைய துறை தான் இந்த அறநிலையத்துறை. இந்த அறநிலையத்துறை யாருடைய கட்டுப்பாடுல இருக்கு தெரியுமா? ரொம்ப ஈஸியான கேள்வி தான், சொல்லுங்க பாப்பா யாராச்சும். யாருடைய கட்டுப்பாடுல இருக்குது? ஆ, தமிழ்நாட்டு அரசாங்கமா? தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கட்டுப்பாடுல இருக்கான் கிடையாது. இந்த அறநிலையத்துறை யாருடைய கட்டுப்பாடுல இருக்கு அப்படின்னா, நம்ம தீட்சிதர்கள் இருக்காங்க இல்லையா, பூரண சனாதனவாதிகள், அந்த தீட்சிதர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது இந்த அறநிலையத்துறை. சும்மா போற போக்கெல்லாம் சொல்லுங்க, எடுத்தவங்க பேசல, ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுறேன். இந்த அறநிலையத்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னா தீட்சிதருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதற்கான சம்பவங்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடந்துகிட்டே இருக்குது. அந்த சம்பவங்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஆ, நானா சங்கியா நினைச்ச நினைச்சிருப்போம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இந்த அறநிலையத்துறை தமிழ்நாட்டு அரசாங்கத்துடைய கைகளில் கிடையாது, அது வந்து தீட்சிதருடைய கைகளில் இருக்குது அப்படின்றத நான் எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, ஒரு மூன்று சம்பவங்களை மையப்படுத்தி சொல்றேன். அதுல முதல் சம்பவம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இன்னைக்கு காலையில இருந்து ஒரு செய்தி பயங்கரமா வைரலா போயிருக்கு. நம்ம ilayaraja அவர்கள் சம்பந்தமான செய்திகள் தான். அதாவது நம்ம ilayaraja அவர்கள் எல்லாருக்கும் தெரியும், ஓரளவு தெரியும், பட் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நம்ம ilayaraja அவர்கள் ஒரு பாசுரத்தை ரெடி பண்றாரு. அவரே வந்து இசையமைச்சு அவரே ஒரு ஆல்பம் மாதிரி போட்டு ஒரு பாசுரம் ரெடி பண்றாரு. அந்த பாசுரத்தை ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற ஆண்டாள் கோவில்ல அரங்கேற்றம் பண்றாங்க. ஒரு இசை நிகழ்ச்சியாக, ஒரு நாட்டிய நிகழ்ச்சியாக அரங்கேற்றம் பண்றாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு தான் நம்ம ilayaraja அவர்கள் போயிருக்கிறாரு. இப்போ அந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முன்னாடி முதல்ல போய் நம்ம ஆண்டாளை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை பரிஷ்காரங்கள்லாம் பண்ணிட்டு வருவோம் அப்படின்றக்காக நம்ம சோடா பாட்டில் ஜியரு, அப்புறம் இன்னும் ஒன்று ரெண்டு ஜியர்கள் எல்லாருமே சேர்ந்து நம்ம ilayaraja அவர்களும் கூட போறாரு. உள்ளே போய் அந்த கோவில் கருவறைக்கு முன்னாடி அர்த்த மண்டபம்னு சொல்லி ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தை அப்படியே நெருங்கி போறாங்க. பக்கத்தில் போனோடனே நம்ம ஜியர்கள் என்ன பண்றாங்க, ilayaraja அவர்களை ஸ்டாப் பண்றாங்க. ப்ரோ நீ இங்கே இருங்க, நீங்கள் வேணா இசை கடவுளாக இருக்கலாம், அதற்காக நீங்கள் அர்த்த மண்டபத்துக்குள்ளலாம் வர முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம ilayaraja அவர்களை வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. நம்ம ilayaraja அவர்களுக்கு வந்து மூஞ்சி சின்னதாக போயிருச்சு. ஐயா என்னடா நம்மளை நம்மளே ஒரு மிகப்பெரிய சங்கி, நம்மளை நிப்பாட்டாங்களடா அப்படின்ற மாதிரி ilayaraja அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டு அந்த இடத்துல நின்றாரு. அப்புறம் வழக்கம் போல ஜியர்கள்லாம் உள்ளே போய் பூஜை பரிஷ்காரங்கள்லாம் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் ilayaraja அவர்களை கூட்டி போய் அந்த பாசுர நிகழ்ச்சியை வந்து தொடங்குறாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி நடைபெற்று முடிஞ்சிருது. ஸோ சமூக வலைத்தளங்களில் ilayaraja அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டார், அர்த்த மண்டபத்திற்கு முன்பாக தடுத்து நிறுத்தப்பட்டார் அப்படின்ற மாதிரி செய்தி சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்குது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்ம ilayaraja அவர்கள் ஒரு சங்கி தான், மாற்று கருத்து கிடையாது. இந்த இடத்துல ilayaraja வைக்காதீங்க, ilayaraja எடுத்துருங்க. இந்த இடத்துல ஒரு சாதாரண சாமானிய மனிதர்களை வைங்க. சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு அர்த்த மண்டபத்துக்குள்ள போவதற்கு ரைட்ஸ் கிடையாதா? உரிமை கிடையாதா? அப்ப அந்த கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குது? ஒரு ஜீயரு ஒரு மனுஷனை நீ வந்து அர்த்த மண்டபத்துக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறாரு அப்படின்னா இந்த கோவில் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குது? ஆல்ரெடி கருவறைக்குள்ளதான் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு அர்த்த மண்டபத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த கோவில் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குது? ஜீயருடைய கட்டுப்பாட்டுல இருக்குதா? இல்லாட்டி இந்த அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டுல இருக்குதா? நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல இருக்குதா? ம் அந்த கோவில் யாருடைய கோயிலுங்க? தனியார் கோயிலா? கிடையாதுல, அரசாங்கத்தினுடைய கோவில் தானே. அந்த அரசாங்கத்தின் கோயில்ல வந்து சாதாரண சாமானிய மனிதர்கள் போகல, போக முடியல, அர்த்த மண்டபத்துல போக முடியல அப்படின்னா என்ன அர்த்தம்? இது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? நீங்க ilayaraja விட்டுருங்க, ilayaraja சங்கி நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. ilayaraja வச்சு பேசணும் அப்படின்னா ilayaraja நீ ஆதரவு தெரிவிக்கிறான்னு சொல்லுவாங்க. ilayaraja சங்கி தான், அவரை விட்டுருங்க. அந்த இடத்துல நம்மள மாதிரி ஆட்களை வச்சுக்கோங்க. ஏன் நாம அர்த்த மண்டபத்துக்குள்ள போவதற்கு ரைட்ஸ் கிடையாதா? ஏங்க இது வந்து சாதாரணமா வெளியில வந்து ஒரு பிரைவேட் கோயில்ல வந்து நடக்கவே இல்லை. இந்த அறநிலையத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற கோவில்கள் நடந்திருக்குது. அர்த்த மண்டபத்துக்குள்ள நம்மளாம் போக முடியல அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அப்ப இந்த அறநிலையத்துறையுடைய வேலை என்ன? அப்ப இந்த அறநிலையத்துறையும் கூட இந்த ஆகம விதிகளுக்கு கட்டுப்படுறாங்களா? தீட்சிதர்கள் சொல்லுகின்ற இந்த ஆகம விதிகளுக்கு கட்டுப்படுறாங்களா? தெளிவுபடுத்தணும். நான் அதெல்லாம் சொல்றேன், இந்த அறநிலையத்துறை வந்து அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, தீட்சிதர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்றத நான் அழுத்தம் திருத்தமா நான் சொல்றேன். நான் இந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாதுங்க, இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது, டேட்டா எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, ப்ரோ நீங்க வந்து மொத மாதிரி கிடையாது ப்ரோ, நீங்க வந்து திசை மாறி பேசுறீங்க. ஏன்டா உரிமைகளை பேசணும் அப்படின்னா திசை மாறி பேசுறதா? டேட்டா நோட் பண்ணி வச்சிருக்கேன் சரிங்களா? ரெண்டாவது விஷயம் சொல்லவா, இப்ப சமீபத்துல நம்ம சிதம்பரம் நடராஜர் கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவில்ல கனக சபை மேலே ஏறி பக்தர்கள் வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லி தீட்சிதர்கள் தடுத்தாங்க. அங்க இருக்க பக்தர்கள் கேட்டாங்க, ஏய் என்னங்கடா நீங்க நீங்க இது நாள் வரைக்கும் கருவறைக்குள்ளதான் வரக்கூடாதுன்னு சொன்னீங்க, இப்ப கனக சபை மேலே வரக்கூடாதுன்னு சொல்றீங்க, என்னடா அர்த்தம் அப்படின்ற மாதிரி அங்க இருக்க பக்தர்கள் என்ன பண்ணாங்க, அங்க இருக்க தீட்சிதர்கள்ட்ட கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சாங்க. அது தீட்சிதர்கள் என்ன பண்ணாங்க, நாங்க உள்ள விடவே மாட்டோம், இது ஆகம விதிகளுக்கு வந்து எதிரானது அப்படின்ற மாதிரி அங்க இருக்க தீட்சிதர்கள் வாக்குவாதம் பண்ணாங்க. அப்ப அதிகாரிகள் போய் தீட்சிதர்கள்ட்ட பேசுறாங்க, ஏன் உள்ள விட மாட்டீங்க, எதனால் உள்ள விட மாட்டீங்க அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தைகள் பேசுறாங்க. ஸோ அதுக்கு வந்து தீட்சிதர்கள் இல்லை நாங்கள் விடவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி முற்றாக மறுத்துடுறாங்க. தீட்சிதர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க, உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க, தீட்சிதர்கள் போராட்டம் பண்ணாங்க. அப்ப இந்த அறநிலையத்துறைக்கு கட்டுப்பட்ட ஒரு கோவில் சிதம்பரம் நடராஜர் கோவில், அங்க இருக்க கனகசபை மேல பக்தர்கள் வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லி தீட்சிதர்கள் சொல்றாங்க. இது ஆகம விதிகளுக்கு எதிரானதுன்னு சொல்றாங்க அப்படின்னா அப்ப யாருடைய கட்டுப்பாடுல இருக்கு கோவில்?
இந்த அறநிலைத்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? அப்ப இந்த அறநிலைத்துறை ஆகம விதிகளுக்கு கட்டுப்பட்டு இயங்குதா? கேள்வி எழும்பும் இல்லையா? நீங்களே சொல்லுங்க. அப்ப அப்போ வந்து யாருடைய கட்டுப்பாட்டில் இந்து அறநிலைத்துறை செயல்பட்டு கொண்டிருக்கின்றது? ஸோ அந்த இடத்துல டாமினேஷன் பண்ணி வெற்றி பெற்றது யாரு? தீட்சிதர்கள். இளையராஜா விவகாரத்தில் வந்து அதே மாதிரி தான், அங்க டாமினேஷன் பண்ணி வெற்றி பெற்றது யாரு? தீட்சிதர்கள். அப்ப இந்த அறநிலைத்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? நான் மறுபடியும் அதே தான் சொல்றேன். நான் ஏதோ வெளியில இருக்க ஒரு பிரைவேட் கோயிலில் இந்த மாதிரி நடக்கவே கிடையாது. நீங்க பார்த்துருப்பீங்க, கிராம பக்கம்லாம் பார்த்தோம்னா காளியாத்தா, சூழியாத்தா, பதினெட்டாம் படி கடுப்பு, அது இதுன்னு சொல்லி இருப்பாங்க. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு சாதிக்காரனும் கோவில் வச்சிருப்பான் அங்கெல்லாம். அதெல்லாம் வந்து அவனுடைய பிரைவேட் கோயில் மாதிரி வரும். ஆனால் இது வந்து கவர்மெண்ட் கோவில். கவர்மெண்ட் கோவிலுக்குள்ள கனக சபை மேலே ஏறி பக்தர்கள் வழிபடக்கூடாது அப்படின்ற மாதிரி தீட்சிதர்கள் சொல்றாங்க, அதிகாரிகளை மிரட்டல் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்ப இந்த இந்த அறநிலைத்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்கி கொண்டிருக்கின்றது? கேள்வி எழும்பும் இல்லையா? மூன்றாவது ஒரு விஷயம் சொல்லவா? இதான் செம்ம பயங்கரமான ஆதாரம். மூன்றாவது விஷயம் சொல்றேன். சமீபத்தில் வந்து இந்த பல்லக்கில் வந்து தர்மபுர ஆதீனத்தை வச்சு தூக்கிட்டு போவதற்காக என்ன பண்றாங்க, அனுமதி வந்து கேட்குறாங்க. பல்லக்கில் தர்மபுர ஆதீனத்தை வந்து வச்சு கீழே பக்தர்கள் வந்து பட்டின பிரவேசம் பண்ணுவாங்களாமா. பட்டின பிரவேசம்னா அந்த வளாகங்களை சுற்றி வந்து அவர் பெரிய லார்டு லவகதாஸ் மாதிரியும் கீழே இருக்கிற நபர்கள் வந்து அப்படியே அவர் பல்லக்கில் தூக்கிட்டு போவாங்க. ஸோ ஒரு மனிதனை மனிதன் சுமக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஜனநாயகவாதிகள் எல்லாமே வந்து குரல் எழுப்புறாங்க. ஜனநாயகவாதிகள் ஒரு மனிதனை மனிதன் தூக்கக்கூடாது, சுமக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜனநாயகவாதிகள் குரல் எழுப்புறாங்க. இது மிகப்பெரிய பேசு பொருளாக வந்து மாறுது. அப்போ நம்ம முதலமைச்சர் அவர்கள் வாய்மொழி உத்தரவாக பட்டின பிரவேசம் பண்ணிக்கங்க, நம்ம தர்மபுர ஆதீனத்தை சும்மா பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி வாய்மொழி உத்தரவாக கொடுக்குறாரு. ம் இப்ப யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது இந்த அறநிலைத்துறை? யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது இந்த அரசாங்கம்? யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? அப்ப இந்த அறநிலையத்துறை இந்த தீட்சிதருடைய கட்டுப்பாட்டில் இருக்குதா அப்படின்றத நம்ம இதன் மூலம் புரிஞ்சுக்கலாமா முடியாதா? ஏங்க, ஒரு மனிதனை மனிதன் சுமக்க கூடாதுங்க. நான்லாம் சின்ன வயசுல இருக்கிறப்ப நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பக்கம் பார்த்தோம்னா ட்ரைசைக்கிள் இழுத்துட்டு போவாங்க. அதாவது கை ரிக்ஷா, அது இழுத்து மேலே வந்து வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் வந்து தொப்பியெல்லாம் போட்டுட்டு கேமரா வச்சுக்கிட்டு அப்படியே ஃபோட்டோ எடுப்பாங்க. நம்ம ஆளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே அந்த ட்ரைசைக்கிள் அப்படியே தூக்கிட்டு தொங்கு தொங்கு தொங்குன்னு ஓடுவாங்க. அப்போ சின்ன வயசுலாம் பார்த்துட்டீங்க. திடீர்னு பார்த்தோம்னா அதெல்லாம் இல்லை. என்னடா கேட்டோம்னா சட்டம் போட்டாங்க, மனிதனை மனிதன் இழுக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் போட்டாங்க. மனிதனை வந்து மனிதன் இழுக்கவே கூடாது, ஆனால் இங்கே தூக்கிட்டு போகலாமா? அப்போ இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சோம் அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் தூக்கிட்டு போங்க, நோ ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி உத்தரவு கொடுத்துட்டாங்க. அப்போ யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? அப்போ இது எல்லாமே நம்ம கேள்வி கேட்டோம் அப்படின்னா நீ இளையராஜா வந்து ஒரு சங்கி, இளையராஜாவுக்கு நீ ஆதரவு தெரிவிக்கிறியா? ஏ, இங்கே இளையராஜாவுக்கு யாருமே ஆதரவு தெரிவிக்கல, அவர் சங்கி தான், இளையராஜாவுக்கு யாருமே ஆதரவு தெரிவிக்கல. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா இந்த அறநிலைத்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? அப்ப அந்த இடத்துல இளையராஜா தூக்கி போட்டுருங்க, ஒரு சாதாரண சாமானிய மனிதன் வச்சுக்கோங்க, அர்த்த மண்டபத்துக்குள்ள உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப தீட்சிதர்கள் மேல இந்த அறநிலையத்துறையினுடைய நடவடிக்கைகள் என்ன?
அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாடுல தானே வந்து அந்த கோவில் இருக்குது. அப்ப தீட்சிதருடைய நடவடிக்கை, தீட்சிதர் மேல வந்து அறநிலையத்துறையுடைய நடவடிக்கைகள் என்ன? நீங்க இன்னி எடுப்பாங்களான்னு பார்ப்போம். ஏன்னா நேத்தா நடந்திருக்குது, நம்ம உடனே குறை சொல்ல முடியாது. இனி வரப்போகும் காலங்களை எடுப்பாங்களான்னு பார்ப்போம், சரிங்களா? ஸோ மக்களே, இங்கே என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு விவாதங்களை வந்து இது வரைக்கும் தான் கொண்டு போகணும், இதுக்கு மேலே நகர்த்தக்கூடாது அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு விதைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அது இப்பெல்லாம் யாரு போ ஜாதி பார்க்குறா அப்படின்னா, சமூக வலைத்தளம் ஒரு செய்தி பார்த்தேன். ilayaraja வந்து உள்ள உள்ளே அர்த்த மண்டபத்துக்குள்ள அதில் ஒருத்தன் போட்டிருக்கான், இப்பெல்லாம் யாரு ப்ரோ ஜாதி பார்க்குறாங்க பாருங்க, இளையராஜாவுக்கு ஒரு கொடுமையை பாருங்க அப்படின்ற மாதிரி ilayaraja மேலே கரிசனம் இருக்கிற மாதிரியே ஒருத்தன் வந்து எழுதியிருக்கிறான், சரிங்களா? நான் கேட்குறேன்னா, இளையராஜாவுக்கு வந்து அநீதிகள் இழைக்கப்பட்டது உண்மைதான். அதனை தாண்டி நீ ஏன் சிந்திக்க மாட்ற? அதனை தாண்டி நீ ஏன் யோசிக்க மாட்ற? இளையராஜாவுக்கு வந்து ஒடுக்குமுறை நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது உண்மைதான். ஆனால் வந்து அது எங்கே நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது? ஏதோ ரோட்டில் இருக்க கோவில் நிகழ்த்தப்படலை. இந்த அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த கோவிலுக்குள்ளே இந்த கொடுமை இழைக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப என்ன பண்ணணும்? அப்ப இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி ilayaraja நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த விவாதத்தை அது வரைக்கும் தான் நகர்த்துறாங்க. அதுக்கு மேலே விவாதத்தை கொண்டு போய் அறநிலையத்துறையை கேள்வி கேட்க மாட்றாங்க, கேள்வி கேட்க மாட்றாங்க. ஏன்னா கேள்வி கேட்டோம் அப்படின்னா <laughs> புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கேள்வி கேட்க மாட்றாங்க, அதோட ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க, ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க. ம் அப்போ ஆகம விதிகளுக்கு இந்த அறநிலையத்துறை கட்டுப்படுகின்றதான் கேள்வி கேளுங்கடா, கேளுங்கடா. ஏ கேட்டாதான்டா உரிமைகள் பிறக்கும். நீங்க கேட்காம இருந்தீங்க அப்படின்னா என்னங்கடா? அப்ப கேட்கறவங்களும் சங்கியா? சங்கின் முத்திரை குத்துவீங்களா? உரிமைகளை யாராச்சும் கேட்டா சங்கின் முத்திரை குத்துவீங்களா? டே அந்த ஊர்ல கொடி பிரச்சனை இருக்குடா, விசிகா கொடி கொடி ஏத்த விட மாட்டாங்கடா அப்படின்னா ஏ நீ சங்கி ப்ரோ அப்படின்றீங்களா? ஆ பட்டியல் சமுதாய மக்கள் தொடர்ச்சியாக துன்பங்கள் இழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்னு கேட்டா அப்படின்னா ஏ நீ சங்கி ப்ரோ, நீ பாஜக உள்ள வருவதற்காக வேலை பார்க்குற ப்ரோ அப்படின்னு சொல்லுவீங்களா? விழிக்கல் மற்றும் கண்காணிப்பு குழுவை ஏன் கூட்டவே இல்லை? கடந்த மூன்று வருடமா கூட்டவே இல்லை. ஏன் கூட்டல? ஏன் பட்டியலின மக்களுடைய குழு அப்படின்ற காரணத்துக்காக கூட்டலையா? இதெல்லாம் கேட்டா அப்படின்னா ஏய் நீ பாஜக உள்ள வர்றதுக்கு வேலை பார்க்குற, நீ சங்கி ப்ரோ அப்படின்றீங்களா? ம் என்ன சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு போதாமைகளை நோக்கி கேள்வி எழுப்ப தான் செய்யணும். நம்ம எழுப்பாமல் கடந்து போனோம் அப்படின்னா அது நமக்கு தான் மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற மாதிரி நம்மளாம் கடுமையாக உழைச்சிக்கு இருக்கோம். ஆனால் சின்ன சின்ன போதாமைகளை நோக்கி நம்ம கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறப்ப நீங்கள் எல்லாம் சங்கி, நீங்களாம் கேள்வி கேட்குறீங்க, ஆனால் நீங்கள் கேள்வி கேட்டாலும் சங்கி அப்படின்னா முத்திரை குத்துனீங்க அப்படின்னா அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யாருடைய கைகளுக்கு போகும்? இருக்கிற எல்லாத்தையுமே சங்கி சொல்லிட்டீங்கன்னா யாருடைய கைகளுக்கு போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு? ஆ பாதிக்கப்படுகின்ற நபர்கள் வந்து கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்க தான் செய்வாங்க, வைக்க தான் செய்வாங்க. முடிஞ்சால் போதாமைகளை சரி செய்ய பாருங்க, அவ்வளோதான். போதாமைகளை சரி செய்ய பாருங்க. இல்லை சரி செய்வதற்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை, அது வந்து கொஞ்சம் சிக்கலாக இருக்குது அப்படின்னா அவன் கேள்வி கேட்கட்டும், கடந்து போங்க, கடந்து போங்களேன். நான் முட்டு கொடுக்குறேன் அப்படின்ற பேர்ல நீங்கள் முட்டு கொடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு விவாதங்களை உருவாக்கி விட்டு நீங்கள் நீங்கள் தானாகவே ஒரு அணி திரட்டுறீங்க. போதாமைகளுக்கு எதிராக இருக்கின்ற நபர்களை அணி திரட்டுறீங்க. அணி திரட்டுறதுக்கு நீங்களே தூண்டுகோளாக இருக்கிறீங்க. வேணாம். பாதிக்கப்படுகின்ற மக்களுக்காக தொடர்ச்சியாக நம்முடைய குரல்கள் ஒலித்து கொண்டே இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஜீயருடைய கட்டுப்பாட்டில் அறநிலையத்துறை இருக்கின்றதா அப்படின்றது மிகப்பெரிய டவுட்டாக வந்து தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்குது. இது எல்லாத்துக்குமே இந்த அறநிலையத்துறை முற்றுப்புள்ளி வைப்பார்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த ஜீயர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.